சுவிட்சர்லாந்தில் தடைகளை தாண்டி மீண்டும் மக்களோடு மக்களுக்காக எமது சேவை. இஃப்ளை நிறுவனத்தின் மற்றும் ஒரு புதிய பரிணாமம்.
இலங்கை உட்பட அனைத்து நாடுகளுக்குமான பணப்பரிமாற்று சேவை இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச்.
நியாயமான விலை, விரைவான சேவை, நம்பிக்கையான முகவர். இஃப்ளை மணி எக்ஸ்சேஞ்ச். தொடர்புகளுக்கு அழையுங்கள்.
079 106 06 06 அல்லது 044 666 07 07.
சுவிட்சர்லாந்தில் இளையோர் சமூக ஊடகங்கள் பயன்படுத்துவதை தடை செய்வதற்கு ஆதரவு வழங்கப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பங்கேற்றவர்களில் சுமார் 80% பேர் 16 வயதுக்கு குறைவான குழந்தைகள் மற்றும் இளையவர்கள் சமூக ஊடகங்களை பயன்படுத்துவதற்கு தடை விதிக்க வேண்டும் என ஆதரவு கோரினர். இந்த கருத்து கணிப்பை சொட்டோமோ ஆராய்ச்சி நிறுவனம் மேற்கொண்டது. முடிவுகள் சிறார்களை ஆன்லைன் ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்க அதிக பாதுகாப்பு நடவடிக்கைகள் தேவைப்படுகின்றன என்பதை காட்டுகின்றன. மேலும் பள்ளிகளில் மொபைல் போன்களை தடை செய்யும் திட்டத்துக்கும் அதிக ஆதரவு இருப்பதாக ஆய்வு தெரிவிக்கிறது. 85% பேர் இணையத்தில் இருக்கும் பாதுகாப்பு அபாயங்கள் குறித்த தேவையான விழிப்புணர்வு சிறார்களுக்கு இல்லை என்று தெரிவித்துள்ளனர். கருத்து கணிப்பில் பங்கேற்ற சிறார் பெற்றோரில் 3இல் ஒருவர் தங்கள் பிள்ளைகளை இணைய ஆபத்துகளிலிருந்து பாதுகாக்க முடியவில்லை என்று கூறியுள்ளனர். 43% பேர் இணைய தொந்தரவு பற்றி கவலை கொண்டுள்ளனர். 40% பேர் சைபர் குரூமிங் எனப்படும் பாலியல் நோக்கத்தோடு குழந்தைகளை தாக்கும் மாயை தொடர்புகளை ஒரு ஆபத்தாக கருதுகின்றனர். 37% பேர் இணையத்தின் பாலியல் உள்ளடக்கங்கள் குழந்தைகளை பாதிக்கக்கூடும் என கருதுகின்றனர். 35% பேருக்கு குழந்தைகள் அல்லது இளையவர்களின் இணைய பயன்பாடு ஒரு பெரிய சவாலாக தோன்றுகிறது. இந்த கணிப்பில் ஜெர்மன் மற்றும் பிரெஞ்சு பேசும் சுவிட்சர்லாந்து பகுதிகளில் வசிக்கும் 1700 பேர் தான் பங்கேற்றனர். இது சைபர் ஓரி மானிட்டர் என்ற திட்டத்தின் ஒரு பகுதியாக பிப்ரவரி 26 முதல் மார்ச் 10 வரை நடத்தப்பட்டது. இதற்கிடையில் சுவிட்சர்லாந்து பாராளுமன்றத்தில் சமூக ஊடகங்களின் எதிர்நீக்கம் குறித்த ஆய்வும் இடம்பெற்று வருகிறது. இது குழந்தைகள் மற்றும் இளையவர்களின் ஆன்லைன் பாதுகாப்பை உறுதி செய்யும் நோக்கத்துடன் மேற்கொள்ளப்படுகின்றன. அமெரிக்காவில் மிகவும் விலை கூடிய மருந்துகளை குறைக்க திட்டமிட்டிருப்பதாக ஜனாதிபதி டொனால்டு ட்ரம்ப் அறிவித்துள்ளார். இது உலகம் முழுவதும் மருந்து துறைசார் சந்தையில் கடும் நெருக்கடிகளை ஏற்படுத்தும் என கூறப்படுகிறது. சுவிட்சர்லாந்து உள்ளிட்ட பல நிறுவனங்களுக்கு பெரிய இழப்புகளையும் ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்க வரலாற்றிலேயே மிக முக்கியமான உத்தரவுகளில் ஒன்றை திங்கள் அன்று கையெழுத்திட உள்ளேன் என ட்ரம்ப் தனது ட்ருத் சோஷியல் இணையதளத்தில் தெரிவித்தார். கடந்த வாரமே அவர் ஒரு அறிவிப்பு வெளியிட உள்ளதாக குறிப்பிட்டார். இதற்கு பின்னணியில் மருந்து விலை குறைப்பு தொடர்பான நடவடிக்கை உள்ளதாக அமெரிக்க ஊடகங்கள் முன்னதாகவே ஊகித்திருந்தன. இந்த நடவடிக்கையை சுற்றிய அச்சத்தால் உலகளாவிய பங்கு சந்தைகளில் மருந்து நிறுவன பங்குகள் கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளன. அதிபர் ட்ரம்ப் மருந்துகளுக்கு உலகளவில் ஒப்பிடக்கூடிய விலை அமைப்பை அமெரிக்க மருந்து நிறுவனங்கள் ஏற்க வேண்டும் என்ற அழுத்தம் கொடுக்க முயற்சிக்கிறார்.
சுவிஸ் ராணுவத்தில் தற்போது ஒரு அசாதாரண தலைப்பு விவாதத்தை ஏற்படுத்தி வருகிறது. பெண் ராணுவ வீரர்களுக்கு கம்பியில்லா பிராக்களை பயன்படுத்துமாறு ஊக்குவிக்கப்படுகிறது. காரணம், போர் அல்லது போர் பயிற்சி நடவடிக்கைகளில் கம்பிகளோடு உள்ள பிராக்கள் அணிவது பாதுகாப்பு அபாயமாக கருதப்படுகிறது. பாதுகாப்புத்துறையின் கூற்றின்படி பெண் வீரர்கள் குண்டு துளைக்காத உள்ளாடைகளை அணியும் போது இவ்வாறான உள்ளாடைகளில் உள்ள உலோகங்கள் ஆபத்தானது. வெடிப்புகள் அல்லது சிறு துண்டுகள் மற்றும் எறிகணைகளால் ஏற்படும் தாக்கங்கள் ஏற்பட்டால் அழுத்த அலைகள் காரணமாக உலோக பாகங்கள் மார்பு அல்லது மார்பை துளைக்கும் அபாயம் உள்ளது. இதை ராணுவ லெப்டினன்ட் லாரா ஜாய் ஊடகங்களுக்கு தெரிவித்தார். இந்த காரணத்திற்காக ராணுவ பெண் உறுப்பினர்கள் இப்போது கம்பியில்லாத பிராக்களுக்கு மாற ஊக்குவிக்கப்படுகின்றனர். இந்த மாற்றத்தை ஆதரிக்க ராணுவம் ஒரு பட்ஜெட்டை வழங்குகிறது. ஒவ்வொரு 3 வருடங்களுக்கும் பெண் வீரர்கள் பொருத்தமான வயர்லெஸ் பிராக்களை வாங்க 100 பிராங்குகளை வழங்குகிறது. சுவிஸ் ராணுவம் நடவடிக்கைகளின் போது அதிக பாதுகாப்பை உறுதி செய்வது மாத்திரமல்லாமல் அனைத்து பெண் வீரர்களின் தேவைகளுக்கு ஏற்ப உபகரணங்களை சிறப்பாக மாற்றி அமைக்கவும் விரும்புகிறது. இது ஒரு பொதுவான நோக்கத்தோடு கூறப்பட்டாலும் இந்த செய்தி தற்போது பலரையும் வியப்பில் ஆழ்த்தியுள்ளமை சுட்டிக்காட்டத்தக்கது. SBB எதிர்காலத்தில் தண்டவாள படுகையை மிகவும் சுற்றுச்சூழலுக்கு உகந்த முறையில் பராமரிக்க விரும்புகிறது. இதுவரை உயரமான தாவரங்களின் வளர்ச்சியை கட்டுப்படுத்த ரயில் பாதைகளில் ரசாயன களைகொல்லிகள் பெரும்பாலும் பயன்படுத்தப்பட்டு வருகின்றன. இருப்பினும் இந்த முறை சுற்றுச்சூழலுக்கு தீங்கு விளைவிக்கும். ஒரு சிறந்த தீர்வை கண்டறிய SBB வேளாண் துறையின் ஆராய்ச்சி நிறுவனமான அக்ரோஸ்கோப் மற்றும் ஜெனீவாவில் உள்ள ஹெஃபியா பல்கலைக்கழகத்தோடு இணைந்து 5 வருட காலப்பகுதியில் ஆராய்ச்சியை மேற்கொண்டது. தாழ்வாக வளரும் ஒரு சிறப்பு தாவர கலவை உருவாக்குவது இதன் நோக்கம். இதனால் மற்றைய சீர்குலைக்கும் தாவரங்கள் முதலில் வளர்வதை தடுக்கிறது. திங்களன்று ஆராய்ச்சியாளர்கள் இந்த இலக்கு வைக்கப்பட்ட பசுமைப்படுத்தல் வெற்றிகரமாக சோதிக்கப்பட்டு இப்போது நடைமுறை செயற்படுத்தலுக்கு தயாராக இருப்பதாக அறிவித்தனர். இதன் பொருள் குறைவான ரசாயனங்கள், இயற்கைக்கு சிறந்த தீர்வு, அத்துடன் ரயில்வேயில் அதிக பாதுகாப்பு என்பன கிடைப்பதாகவும் அவர் மேலும் குறிப்பிட்டார். பிரான்ஸ் அரசு போர், சுகாதார நெருக்கடி அல்லது இயற்கை பேரழிவுகள் ஏற்பட்டால் அதிலிருந்து தங்களை காத்துக் கொள்வது எப்படி என்பதை மக்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்கென உயிர் பிழைக்க உதவும் கையேடு ஒன்றை தயாரித்து வருவதாக ரகசிய தகவல்கள் வெளியானது நினைவிருக்கலாம். தற்போது சுவிட்சர்லாந்தும் அதேபோல ஒரு கையேட்டை உருவாக்கும் முயற்சியில் இறங்கியுள்ளதாக தகவல் வெளியானது. ஐரோப்பாவில் நிலவி வரும் பாதுகாப்பு குறித்த கவலைகள் மூலம் போர் வந்தால் அதை எதிர்கொள்வதற்கு பொதுமக்கள் செய்ய வேண்டியது என்ன என்பதை விளக்கும் நடைமுறை கையேடு ஒன்றை உருவாக்க சுவிஸ் அதிகாரிகள் திட்டமிட்டு வருகின்றனர். ஸ்வீடனின் முன்மாதிரியை பின்பற்றி ராணுவ விவகாரங்கள் தொடர்பிலான சர்வதேச மாநாடு 5 பக்கங்கள் கொண்ட ஒரு கையேட்டை வடிவமைத்துள்ளது. அதன் பெயர் behaviour in crisis and war என்பதாகும். அவசர தேவைக்கு என்னென்ன பொருட்களை சேகரிப்பது, வெளியேற தயாராக இருப்பது மற்றும் செல்ல பிராணிகளை பாதுகாப்பது எப்படி என்பது முதலான தகவல்கள் கூட அந்த கையேட்டில் இடம்பெற்றுள்ளனவாம். சூட்கேசுகளுக்கு பதிலாக முதுகுப்பைகள், பேட்டரியால் இயங்கும் ரேடியோ போன்ற பொருட்களையும் தயாராக வைத்துக் கொள்ள அந்த கையேடு அறிவுறுத்துகிறது. மேலும் போர் தொடர்பிலான தவறான தகவல்களுக்கு எதிராகவும் அது எச்சரிக்கிறது.